தோட்டத்து மதில் சுவரின் மேலாக தோன்றி வரும் ஜோதி கீற்று, தோட்டத்து மதில் சுவரின் மேலாக தோன்றி வரும் ஜோதி கீற்று, கூட்டத்தில் இருந்திடினும் கூட்டத்தில் இருந்திடினும் குறிப்பாக என்னை நோக்கி கொஞ்சம் காற்று, குறிப்பாக என்னை நோக்கி கொஞ்சம் காற்று. ஆட்டத்து மயிலந்தன் அரங்கத்து விதானங்கள், ஆட்டத்து மயிலந்தன் அரங்கத்து விதானங்கள், அமைதி ஊற்று, அமைதி ஊற்று. காவடி எடுத்தல் நன்றாம், காவடி எடுத்தல் நன்றாம், கனிவுடன் வேண்டல் நன்றாம், கனிவுடன் வேண்டல் நன்றாம். சேவடி தொழுதல் நன்றாம், சேவடி தொழுதல் நன்றாம், சிங்கப்பூர் முருகன் பேரை, சிங்கப்பூர் முருகன் பேரை நாவினில் உரைத்தல் நன்றாம், நாவினில் உரைத்தல் நன்றாம். நாளெல்லாம் தனை மறந்தே, நாளெல்லாம் தனை மறந்தே கோவிலில் இருத்தல் நன்றாம், கோவிலில் இருத்தல் நன்றாம். ஜனனம் தொடங்கி தனிவழி நடந்து கோடை வசந்தம் மலைபல கண்டு ஆடைகள் திருத்தி ஆசைகள் மாற்றி கோடி நினைத்து குறையவே முடித்து உண்ணல் உறங்கல் ஊடல் கூடல் எண்ணல் எழுதல் இவைதான் வாழ்வன. பாதி வழிவரை பயணம் முடிந்தது, மீதி வழியிலோ மீதி வழியிலோ வியப்பும் திகைப்பும், வியப்பும் திகைப்பும்.